இந்த வாய் விட்டு பல் வெளியே தெரியக்கூடிய அத்தனை பெண்களுடைய வாழ்க்கையை நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா கணவருடைய ஆயுள் பலம் அப்படின்றதுல ஒரு கேள்விக்குறி இருக்கிறத கன்ஃபார்மா நீங்க பார்ப்பீங்க. நீங்க இருபதுக்கு இருபது பெட்ரூம் போட்டு உங்க பிள்ளைகளுக்கு நீங்க தனியா கொடுத்துட்டீங்கன்னா அது மாதிரி ஒரு சீர்கேடு அடைகிற பிள்ளை வேற எதுவுமே இல்லை. நீங்களே யமன் வாயில திறந்து விடுறது மாதிரி ஒரு அமைப்பு. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையே இருக்காது. சந்தேகத்தின் உச்சத்துல மனைவி இருப்பாங்க. தன் நாக்கால எப்போதுமே இந்த உதடை வருடிக்கிட்டே இருப்பார். சில நபர்கள் எப்போதுமே இந்த நாக்கை எப்ப பார்த்தாலுமே உதட்டுல வச்சுக்கிட்டே இருப்பாங்க இல்லையா?
ஆமா, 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 ஆமா.
இந்த கேரக்டர் யாருக்கு இருக்கிறதோ கன்ஃபார்மா அவங்க நிறைய பொய் பேசுவாங்கன்னு அர்த்தம். அவங்க கிட்ட உண்மைத்தன்மை என்பது இல்லவே இல்லைன்றது பொருள். ரகசிய தீய வழி உறவுகள்ல நிறைய பணத்தை செலவு பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம்.
ம்.
மனைவியினுடைய சந்தேகத்திற்கு அடிக்கடி ஆளாகிற நபர்னு பொருள். ரெண்டாவது, வெளிநாடு போகணும், படித்த படிப்புல நிறைய மாற்றங்கள், சீக்கிரமாவே குறைந்த வயதிலே பிசினஸ் பண்ணணும், இப்படிப்பட்ட எல்லா தொல்லையுமே இந்த குரு ராகு சேர்க்கை ஏற்படுத்தும்.
இதுல குரு சில பேருக்கு வக்கரமா இருக்கும்.
ஆ ஆமா, மூக்கு வளைஞ்சிருக்கும், வேற ஒண்ணும் இல்லை.
நிறைய குழந்தைகளுக்கு குரு வக்கரமா இருக்கும், கூட ராகு இணைஞ்சிருக்கும்.
சோ வக்ரம் அப்படின்றது பின்னோக்கி பார்த்தல்.
ஓகே.
எந்த கிரகம் வக்ரமாக இருக்கோ அந்த கிரகத்திற்குரிய உறுப்பு செவ்வாய் ராகு.
ம்.
செவ்வாய் அப்படி, ஆமா, செவ்வாய் அப்படின்னு நீங்க எடுத்து நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா இவரை வந்து கணவர் பெண்களுக்குன்னு சொல்றாங்க.
முக்கியமான ஒரு காம்பினேஷன்
ஆண் ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா தைரியம், வீரம் இதை பத்தி குறிக்கக்கூடிய கிரகமாக, எலும்பு மஜ்ஜை குறிக்கிற கிரகமாக இந்த செவ்வாயை நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். ம்.
இப்ப செவ்வாய் ராகு சேர்க்கை ஒரு மனுஷனுக்கு இருக்கு அப்படின்னாலே அதோடைய பெஸ்ட் எக்ஸாம்பிள் அவங்களுடைய பல்லு இருக்கு இல்லையா, அது ரொம்ப நீட்டு நீட்டா இருக்கும். பல்லு வந்து எப்படி இருக்கும்? நீட்டு நீட்டா இருக்கும். அந்த வாய் உதடு பகுதியை என்ன பண்ண முடியாதுன்னா மூட முடியாது. ஏன்னா செவ்வாய்னா பல், உதடுனா ராகு. ஸோ பல் வெளியில தெரியிற மாதிரி யாருக்கு தோற்றம் இருக்கிறதோ, எந்த பெண்ணுக்கோ எந்த ஆணுக்கு இருக்கிறதோ இவங்களுக்கு செவ்வாய் ராகு சேர்க்க கன்ஃபார்ம். புரியறதா? ரைட். இப்போ அது பெண்ணுக்கு இருந்தா என்ன தரும் அப்படின்னா ராகுனாலே இந்த இடத்துல மரணக்காரகன் தான்.
நிச்சயமாக.
செவ்வாயை வந்து ராகு போய் நேரடியா தொடவே கூடாது.
ஓகே.
அப்படி தொட்டார் அப்படின்னா கண்டிப்பா விபத்தின் மூலம் மரணத்தை கொடுப்பவர் தான் இந்த செவ்வாய் ராகு. அதனால நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா இந்த வாய் விட்டு பல் வெளியே தெரியக்கூடிய அத்தனை பெண்களுடைய வாழ்க்கையை நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா கணவருடைய ஆயுள் பலம் அப்படின்றதுல ஒரு கேள்விக்குறி இருக்கிறத கன்ஃபார்மா நீங்க பாப்பீங்க.
ஓகே.
ஸோ வாய் வந்து பல்ல மூட முடியல அப்படின்னு சொல்ற எல்லா பெண்களுக்குமே இந்த பிரச்சனை இருக்கு.
ம், ம். கண்டிப்பாக.
அதனால இளம் வயது பெண் குழந்தைகளுக்கு அந்த பிரச்சனை இருக்குன்னா இன்னைக்கு எத்தனையோ ஆர்டிஃபிஷியல் மருத்துவங்கள் வந்துருச்சு.
ஆமாம்மா, இருக்கு.
அதை சரி பண்ணிடுறத
அதை நம்ம டென்டிஸ்ட் கொடுத்து கிளிப் போட்டு அதை சரி பண்ணிட முடியும்.
சரி பண்றது தான் ரொம்ப ரொம்ப நல்லது.
ஓகே.
அதுக்கு அடுத்தபடியா வந்து இதுவே ஒரு ஆணுக்கு இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பா இவர் இவருடைய செவ்வாறாக யாருக்கு இருக்கிறதோ தழும்ப வந்து சட்டையை கழட்டினா எண்ணிடலாம்.
ம். ஆ, உடல் முழுக்க தலையிலிருந்து கால் வரை.
நான் சொல்ல வருது புரியுதுங்களா? இந்த தையல் போட்ட தழும்புன்னு சொல்றோம் தெரியுமா, அது குறிப்பா மூக்குல, தொடையில கன்ஃபார்மா இருக்கும்.
ஆமாம்.
தொடையில யாருக்கெல்லாம் தையல் பெருசா இருக்கோ கன்ஃபார்ம் அவங்க ஜாதகத்துல செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கு.
<laughs>
சரியா? பல்லு யாருக்கெல்லாம் செதறி இருக்கோ செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கு. அதே போல இந்த பிளவு நோயின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? மூக்கு அப்படியே ஒரு மாதிரி கட்டான மாதிரி இருக்கும் குழந்தைகளுக்கு, உதடு அப்படியே கட்டான மாதிரி இருக்கும், காது கட்டான மாதிரி இருக்கும்.
ம். ஆமாம். ஆமா, ஆமா.
இதற்கு யாருன்னா செவ்வாய் ராகு தான். ஓகேவா? சரிங்க ஐயா, இதை வீட்டுல எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்.
கண்டிப்பாக.
தெற்கு பகுதியில வடக்கை விட அதிக காலி இடம் இருக்கும்போது அவங்க வீட்டுக்கு தான் செவ்வாய் ராகு செயல்படுது. சரியா? அப்ப என்னன்னா தெற்குல அதிகப்படியான பெரும் பள்ளமோ தெற்குல வந்து அதிகப்படியான இடமோ வடக்கை விட இருந்துச்சுன்னா கன்ஃபார்மா அந்த வீட்டுல மரண நிகழ்வு குறைந்த வயதுல நடக்கிறத நான் பார்த்திருக்கேன். அதனால அந்த தப்பை பண்ண கூடாது.
கூடாது. ஓகே.
ஸோ வடக்கை விட தெற்க காலிடம் வேண்டாம். அது
ஒருவேளை இருக்கு. நம்ம நேயர்கள் பார்க்குறாங்க. எங்க வீட்ல இருக்குயா?
காம்பவுண்ட் போட்டு சின்னதாக்கிக்கணும்.
ஓகே.
காம்பவுண்ட் போட்டு அந்த இடத்த வந்து குறுக்கிக்கிறது தான் நல்லது.
ஓகே.
வடக்குக்கு சமமான தெற்குல காம்பவுண்ட் போட்டு குறுக்கிக்கிறது தான் சரது.
நிச்சயமாக.
அதுக்கு அடுத்தபடியா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இந்த பெட்ரூம்னு ஒண்ணு போடுறாங்க இப்ப, Master bedroom.
ஆமா. Master bedroom.
இந்த மாஸ்டர் பெட்ரூமை இருபதுக்கு இருபது, இருபத்தி ஒண்ணுக்கு இருபத்தொன்னு அப்படின்னு போட்டு ரெண்டு பேர் தூங்குறாங்க. நான் சொல்றது புரியுதுங்களா?
ஓகே.
இரு இருபதுக்கு இருபது போட்டுட்டு என்ன பண்றாங்கன்னா ஆறுக்கு ஆறு கட்டில் அதுல கிடக்கு.
பிரம்மாண்டமாக இருக்கும் ரூமு. ஆமா.
அப்ப நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு பெரிய இடத்துல சிறிய உறவுகள் சிறிய நபர்கள் வாழும் பொழுது செவ்வாறாக அவங்களை அடிச்சு தும்சம் பண்ணிடும். ஒரு பெரிய ரூம்னா அந்த ரூமுக்கு இணையான பொருளையும் நபர்களையும் அந்த அந்த வீட்டுல வச்சிருக்கணும். அப்பதான் செவ்வாறாக விடுவார். நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா ரொம்ப ஹை சீலிங், ரொம்ப பெரிய பெட்ரூம், அந்த பெட்ரூம்ல ஒருத்தர் மட்டும் தூங்குற மாதிரி இருந்தா நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, அவர் தான் சீக்கிரம் உடல் கெட்டு கஞ்சா, போதை இது போன்ற விஷயத்திற்கு அடிமையாகக்கூடிய வாரிசுகளை பங்களா வீடு கட்டினதுக்கு பிறகுதான் நிறைய பேரண்ட்ஸ் அனுபவிக்கிறாங்க.
ஆமா. ஆமா.
எப்போ நீங்க இருபதுக்கு இருபது பெட்ரூம் போட்டு உங்க பிள்ளைகளுக்கு நீங்க தனியா கொடுத்துட்டீங்கன்னா அது மாதிரி ஒரு சீர்கேடு அடையிற பிள்ளை வேற எதுவுமே இல்லை. நீங்களே யமன் வாயில திறந்து விடுறது மாதிரி ஒரு அமைப்பு. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையே இருக்காது, சந்தேகத்தின் உச்சத்துல மனைவி இருப்பாங்க இந்த செவ்வாறாகு சேர்க்கையில பெட்ரூம் அமைச்சிட்டீங்கன்னா. ஸோ அப்ப என்னன்னா எதையுமே அளவா அமைக்கணும், அந்த ரூமுக்கு தகுந்த மாதிரி. இப்ப இருபதுக்கு இருபது ரூம்ல எத்தனை பேர் படுக்கலாம்?
ஆமாம். நிறைய பேர் படுக்கலாம்.
நிறைய பேர் படுத்தா தப்பு இல்லை. ஏன்னா வரவேற்பறையா இருக்கிற விஷயத்த பெட்ரூம் ஆக்கி அதுல ரெண்டு பேர் போடுறேன்னா அது எவ்வளவு பெரிய தவறு.
ம். கூட்டமா இருக்கும். ஆமாம். ம். நிச்சயமாக.
அதனால இந்த கேரக்டர், இப்ப நான் சொன்ன உடல் அமைப்பு, இந்த மாதிரி வீட்டமைப்பு இருந்தா கன்ஃபார்மா அந்த வீட்டுல வரைமுறையற்ற பிரச்சனைகள் தான் நடக்குது.
ஓகே.
ஆண்களை வந்து கட்டுப்படுத்தவே முடியாது. ரவுடின்னு சொல்லுவோம் தெரியுமா, அப்படிப்பட்ட நிலைக்கு வந்துருவாங்க.
ஆமாம்.
ஸோ என்னைக்குமும் நான் சொல்லிட்டேன், பெரிய பெரிய பெட்ரூமை போட்டு உங்க பிள்ளைகள் ஒருத்தரை தனியா அந்த ரூம்ல தங்க வச்சு வாழ்க்கைய கெடுத்துக்காதீங்க. சரியா பெட்ரூம் அளவு அதிகபட்சம் எந்த அளவுக்கு மேல போகக்கூடாதுன்னா பதினாறுக்கு பதினாறு மேல போகக்கூடாது.
பதினாறுக்கு பதினாறு மேலே போகாமல் இருந்து அந்த ரூம் லாஃப்ட் எல்லாமே போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் பதினொன்னுலேருந்து பதினாறுக்கு வரை என்ன பண்ணிக்கலாம்னா போட்டுக்கலாம்.
ஓகே.
அதுக்கு மேலே தயவு செய்து வேண்டாம், இது வந்து குடும்ப வாழ்க்கையை பாதிக்கும்.
போடக்கூடாது. இப்போ செவ்வாய் ராகுக்கான ஒரு கோவில் வழிபாடு அப்படின்னா என்ன சொல்லுங்க?
செவ்வாய்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல கோபம், ராகுனா கூர்மையான பல். அப்போ நரசிம்மரை எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ இந்த இடம் நரசிம்மரை எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா செவ்வாய் ராகுவுக்கு இன்னும் ஒரு தெய்வம் உண்டு. யார் அப்படின்னா வீரபத்ரர்.
ம்.
செவ்வாய் அது முருகனுடைய சகோதரர், கூர்மையான பல் இருக்கும், கூர்மையான ஆயுதம் இருக்கும்.
ம்.
ஸோ செவ்வாய் ராகுக்கு வீரபத்ரர் வழிபாடு நல்ல பலனை கொடுக்கும்.
மிக சிறப்பு.
இந்த பிரச்சனையிலிருந்துலாம் கொஞ்சம் பாதுகாக்கும்.
கண்டிப்பாக.
அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதன் ராகு. ஒருத்தர் அடிக்கடி பொய் சொல்றார் அப்படின்னா அவர்கிட்ட ஒரு கேரக்டர் இருக்கும்.
ம்.
என்னன்னா தன் நாக்கால எப்போதுமே இந்த உதடை வருடிக்கிட்டே இருப்பார். சில நபர்கள் எப்போதுமே இந்த நாக்கை எப்ப பார்த்தாலுமே உதட்டுல வச்சுக்கிட்டே இருப்பாங்க இல்லையா?
ஆமா, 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 ஆமா.
இந்த கேரக்டர் யாருக்கு இருக்கிறதோ கன்ஃபார்மா அவங்க நிறைய பொய் பேசுவாங்கன்னு அர்த்தம். அவங்க கிட்ட உண்மைத்தன்மை என்பது இல்லவே இல்லைன்றது பொருள். ரகசிய தீய வழி உறவுகள்ல நிறைய பணத்தை செலவு பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம்.
ம்.
மனைவியினுடைய சந்தேகத்திற்கு அடிக்கடி ஆளாகிற நபர்னு பொருள்.
இது பெண் ஜாதகத்துல இருந்தாலும் இதே தான்.
கன்ஃபார்ம். வேறு மொழி கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும்.
ம்.
நம்ம கல்ச்சரை விரும்பவே மாட்டாங்க. வெளிநாடு கல்ச்சர் தான் அதிகமா பிடிச்சிருக்கும். ஸோ பயணத்திற்காக வெளிநாடு அடிக்கடி செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் புதன் ராகுடைய சேர்க்கை. ஸோ படிப்பிற்குரிய யோகத்தை ரொம்ப அதிகப்படுத்தி கொடுப்பாரு. படிக்காமலே பல மொழிகளை கற்கக்கூடிய நிலையை கொடுத்திருப்பாரு. ஆனா வாழ்க்கையில தோல்வியை கொடுத்துருவாரு. புதன் ராகு சேர்க்கை இருக்க அத்தனை பேருடைய ஸ்கின் டோனும் ட்ரையா தான் இருக்கும்.
ம்.
புதன் ராகு சேர்க்கை இருக்க அத்தனை பேருடைய ஸ்கின் டோன் எப்படி இருக்கும்? ட்ரையா தான் இருக்கும்.
ட்ரையா இருக்கும். ம்.
ஏமாற்றக்கூடிய தொழில அதிகமா இருப்பாங்க.
ம், ம், ம்.
பொய் சொல்லி ஏமாத்தி.
ஆமா.
இந்த புதன் ராகு சேர்க்கை உள்ளவங்க எப்போதுமே என்ன பண்றாங்கன்னா ஏஜென்சிஸ் தான் நிறைய வச்சிருக்காங்க.
ம்.
இந்த வெளிநாடுக்கு ஆட்களை அனுப்புறது போறது இந்த மாதிரிலாம் வச்சிருக்காங்க.
ஆமா.
ஆனாலும் அதுல புதன் ராகு இருந்து பின் சுக்கிரனும் குருவும் இருந்தா அந்த தொழில் பல மடங்கு மேன்மை அடைஞ்சிருது. ஆனா வெறும் புதன் ராகு இருந்தா அது நிறைய பேர்கிட்ட ஆசை வார்த்தை கூறி பணத்தை எடுத்துட்டு அதை நிறைவேற்ற முடியாத நிலைக்கு மாறிடுறாங்க. அதனால புதன் ராகு சேர்க்கை என்பது திருமண வாழ்க்கைக்கு, நண்பர்களுக்கு, நண்பர் வட்டாரத்திற்கு நல்லது இல்லை.
இல்லை.
ஸோ யார்ட்டையாவது இந்த நாக்கால உதட்ட வருடுற கேரக்டர் உங்க வீட்டுல யாருக்காவது இருந்துச்சுன்னா தயவு செய்து அதை மாத்திக்க சொல்லுங்க.
ஓ! இந்த பழக்கத்த மாத்துறதுனால கூட நமக்கு ஒரு அதுலேருந்து வெளியில வர முடியும்.
அது மாத்தினாலே வந்து சரியா போயிடும், தாராளமா சரியா போயிடும்.
ம்.
அப்போ இன்னும் ஒண்ணு, இந்த புதன் ராகு சேர்க்கை அப்படின்றது வந்து அப்பதான் அவங்களுக்கு மாறும். ஏன்னா அவங்க ரகசியத்தை நம்மளால கண்டே பிடிக்க முடியாது. இந்த கேரக்டர் இருக்கவங்களுடைய ரகசியத்தை நம்மளால என்ன பண்ண முடியாது, கண்டே பிடிக்க முடியாது.
கண்டுபிடிக்க முடியாது.
வீடியோ கேம்ஸ் ஆடிட்டு இவங்க கிட்ட பயங்கரமா இருக்கும்.
ம்,
ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதன் ராகுவுடைய மெயினான விஷயம். இதற்குரிய தெய்வம் அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா புதன்னா விஷ்ணுன்னு சொல்லுவோம், ராகு அப்படின்னா விஷ்ணுவினுடைய உக்ரஸ்வரூபம்.
ஆமாம்.
அப்போ வராகர் எடுத்துக்கலாம்.
ம்.
சரியா? ஸோ புதன் செவ்வாய் வராகர்னு சொல்லுவாங்க. பட் நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வராகமூர்த்தி புதன் ராகுக்கு வந்து நல்ல பலனை கொடுக்கும்.
நல்ல ஒரு கொடுப்பார்.
நரசிம்மரையும் வழிபாடு பண்ணலாம்.
சில பேர் இந்த வராகமூர்த்தியுடைய அந்த ஒரு ஃபேஸை மட்டும் வீட்டில் வச்சிருப்பாங்களே, அந்த மாதிரி வைக்கலாமா?
கூடாது.
கூடாது.
எந்த விதமான அதர்வன தெய்வ குறியீடும் வீட்டில் இருப்பது நல்லது அல்ல. sathyaseelan இந்த வருஷம் கிடையாது, இன்னும் ஐம்பது வருஷம் பேசினாலும் இதை தான் சொல்லுவார். ஓகேவா? ஸோ சொல்லிட்டு இருந்ததுல இருந்து மாறுபட்டு பேசுறதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஆராயாமல் நாம் எதையும் சொல்லவில்லை.
செய்யக்கூடாது.
ஓகேவா? அதுதான் மெயின். அடுத்து குரு ராகு.
நிச்சயமா.
இந்த குரு ராகு அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் போது ஒரு மிக முக்கியமான விஷயம் இருக்கிறது. ஆஹ் குருனா ஆண், ராகுனா அந்த ஆணுக்கு ராகுவுடைய கேரக்டர் நிறைய இருக்கும்னு அர்த்தம்.
ஆமா.
அப்ப இவர் எப்போதுமே ரொம்ப பிரம்மாண்டமா தான் திங்க் பண்ணுவார், எதையுமே சின்னதாலாம் யோசிக்க மாட்டார். எதை பண்ணாலும் ஹை இன்வெஸ்ட்மெண்ட் தான். இந்த குரு ராகு சேர்க்கை இருக்கிற வீட்டுல எப்போதுமே என்ன நடக்கும்னா ஆண் குழந்தை அப்பா பேச்ச கேட்கவே கேட்காது.
ம்.
இப்போ குரு ராகு சேர்க்கை அப்படின்னா ஒண்ணும் கிடையாது, இந்த வடகிழக்கு கார்னர் சைட்டுன்னு ஒண்ணு சொல்றோம்ல, அது வந்து குரு ராகு சேர்க்கைக்கு எக்ஸாக்டான சைட்டு.
ஆமா, ஆமா.
நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா அப்பா பயங்கர ஸ்பிரிச்சுவலா இருப்பாரு, புள்ள அப்படியே நாத்திகவாதியா இருப்பாரு. வடகிழக்கு கார்னர் சைட்டுன்னு சூப்பர்னு வாங்குறோம்ல, வாங்குறோமா இல்லையா?
ஆமாம்.
அதுதான் குருவுடைய மனை அப்படின்னு சொல்றோம் இல்லையா?
கண்டிப்பாக. மனை, ஆமா அப்படின்னு சொல்லி. ம்.
அந்த வீட்டுல நீங்க நல்லா பாருங்க, வீட்டு புள்ள அவங்க அப்பா பேச்சை கேட்டு ஸ்பிரிச்சுவல்ல இருந்துருச்சுன்னா நீங்க என்ன சொன்னாலும் கேட்கலாம். என்ன பண்ணாதுன்னா இருக்காது. ஏன்னா அந்த ராகுவுடைய தன்மை அந்த குழந்தைகிட்ட அப்படியே வெளிப்பட்டு இருக்கும். ரெண்டாவது, வெளிநாடு போகணும், படித்த படிப்புல நிறைய மாற்றங்கள், சீக்கிரமாவே குறைந்த வயதிலே பிசினஸ் பண்ணணும், இப்படிப்பட்ட எல்லா தொல்லையுமே இந்த குரு ராகு சேர்க்கை ஏற்படுத்தும்.
ம்.
கட்டாயமா முகத்துல வந்து பார்த்த மாத்திரமே ஏதாவது ஒரு தழும்பு இருக்கும். மூக்குல வெட்டுக்காய இருக்கிற அத்தனை பேருமே வந்து பாத்தீங்கன்னா குரு ராகு சேர்க்கை தான். மூக்கு வந்து பெருசா இருக்கிற அத்தனை பேருமே குரு ராகு சேர்க்கை தான். மூக்கு ஓட்டை விசாலமா தானா தெரியும்.
ம்.
மூக்கு சிலருக்கு பாத்தீங்கன்னா அந்த மூக்கினுடைய துவாரத்தை ஆளை பார்த்த உடனே ஓட்டை தெரியும்.
ஆமாம்.
இது குரு ராகு சேர்க்கை தான்.
ஆமா, ஆமா.
ஸோ இது அத்தனையுமே வந்து பாத்தீங்கன்னா அவர்களுக்கு வந்து நிறைய ஆசை இருந்து தோல்வி அடைந்தது தான் நம்ம சொல்லலாம். ஸோ அதனால இந்த குரு ராகு சேர்க்கை பத்தி பொதுவா சொல்லணும்னா அடிக்கடி ஆயுஷ்ய ஹோமம் செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது.
இதுல குரு சில பேருக்கு வக்கரமா இருக்கும்.
ஆ ஆமா, மூக்கு வளைஞ்சிருக்கும், வேற ஒன்றும் இல்லை.
நிறைய குழந்தைகளுக்கு குரு வக்கரமா இருக்கும், கூட ராகு இணைஞ்சிருக்கும்.
ஸோ வக்ரம் அப்படின்றது பின்னோக்கி பார்த்தல்.
ஓகே.
எந்த கிரகம் வக்ரமாக இருக்கோ அந்த கிரகத்திற்குரிய உறுப்பு நம்ம உடல்ல வளைந்திருக்கும்.
ம்.
புரியுதுங்களா? செவ்வாய் வக்ரம்னா பல் வளைந்திருக்கும், குரு வக்ரம்னா மூக்கு வளைந்திருக்கும்.
ம்.
ஆஹ் அதே போல செவ்வாய்க்கு கண் புருவம் அது வந்து விகாரமா இருக்கிற மாதிரி இருக்கும். வக்ரம் என்றால் விகாரமாக தெரிதல்.
ஓகே.
இந்த வக்ர நிலையில இருக்கிற அத்தனையுமே, இப்போ புதன் வக்ரம்னா ஸ்கின் டோன் அப்படியே ஆப்போசிட்டா இருக்கும்.
ஓகே.
இது எல்லாமே நம்ம சொல்லலாம். சனி வக்ரம்னா கொஞ்சம் தாங்கி தாங்கி நடப்பாங்க, துள்ளி துள்ளி நடப்பாங்க, காலை வந்து ஒரு மாதிரி வி ஷேப்ல வச்சுக்கிட்டு நடப்பாங்க. இதெல்லாம் வக்ரத்தினுடைய நிலைப்பாடு.
ஓகே.
ஸோ இதெல்லாம் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும்.
என்ன வழிபாடு? என்ன நெறைய பேர் பெற்றோர் பார்ப்பாங்க.
வழிபாடு.
என் குழந்தைக்கு அப்படி இருக்கு.
ம் ஓகே.
நான் எப்படி அத சரி பண்றது அப்படின்னு.
பொதுவாக அந்த குரு ராகு சேர்க்கை இருப்பவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து தர்மசாஸ்தா.
ம்.
தர்மசாஸ்தா ஐயப்பனுடைய உச்சக்கட்ட வடிவம்.
ஐயப்பன்.
அவரை வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
நல்லது.
இது ஆண் போட்டாலும் சரி பெண் போட்டாலும் சரி, இந்த உடல் அவயங்கள் வெளிப்படக்கூடிய நிலையில ஒருத்தவங்க இருக்கிறாங்கனாலே அவங்க கிட்ட ராகுத்தன்மை இருக்குன்றதை நம்ம எடுத்துக்கணும்.
ம், ம், ம்.
நல்ல எண்ணங்கள் உள்ளவர்களை இந்த ஆடை அமைப்பு என்னைக்குமே அட்ராக்ட் பண்ணாது. இப்போ ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்ற விஷயத்த இந்த ஆடை நிலையில இருக்கிறவங்க என்னைக்குமே என்ன பண்ண மாட்டாங்கன்னா